සියලු දෙනාටම ආයුබෝවන්, அனைவருக்கும் வணக்கம். இந்த சீரியஸில் நாங்கள் வினைச்சொல் ஒன்றை கொண்டு வந்து அதனுடைய நிகழ்காலம் என்ன, அதனுடைய இறந்த காலம் என்ன அப்படின்ற வீடியோக்கள் போட்டுக்கொண்டு வந்திருக்கிறோம். ஏற்கனவே நான் 4 வீடியோக்கள் போட்டிருக்கிறேன். அந்த வீடியோ பார்க்காதவங்க சிங்கள வேர்ப் அப்படின்ற ஒரு தலைப்பில் நான் கீழே டிஸ்கிரிப்ஷன் அந்த லிங்க் கொடுக்குறேன். அந்த லிங்கை கிளிக் பண்ணி அந்த வீடியோ பார்த்துட்டு இந்த வீடியோ பார்த்தீங்கன்னு சொன்னால் உங்களுக்கு பிரயோசனமாக இருக்கும். இன்றைக்கு நாங்கள் 10 வினைச்சொற்களை கொண்டு வந்து அதனுடைய நிகழ்காலம் என்ன, அதனுடைய இறந்த காலம் என்ன, அதுக்கு என்னென்ன உதாரணங்கள் இருக்குது அப்படின்றத நாங்கள் பார்க்க போகிறோம். ஸோ வீடியோக்கு போகிறதுக்கு முன்னால் இன்னும் நீங்கள் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலன்றால் இப்போவே சப்ஸ்கிரைப் பண்ணிக்கொள்ளுங்க. கூடவே அந்த பெல் பட்டனை கிளிக் பண்ணிக்கொள்ளுங்க. அப்போ தான் நான் போடக்கூடிய வீடியோக்கெல்லாம் நீங்கள் மிஸ் பண்ணாம பார்க்கலாம். So let's go to the video. சரி, ஓகே. முதலாவது நாங்கள் பார்க்கக்கூடிய சொல் என்னென்றால் தக்கினவா. தக்கினவா, தக்கினவா. என்னோட சேர்ந்து உச்சரித்து பழகுங்க. தக்கினவா. தக்கினவா என்று சொன்னால் காண்றதுக்கு நாங்கள் சொல்றது. காண்றது அதாவது பார்க்கறது இல்லது, காண்றது. நிறைய பேர் கேட்பீங்க என்னென்றால் காண்றதுக்கும் பார்க்கறதுக்கும் என்ன சார் டிஃப்ரெண்ட் அப்படின்னு கேட்டீங்க என்றால் ஒரு சின்ன உதாரணம் கொடுத்தாரன். உதாரணமா அவன் பகல் கனவு காண்றான், அவன் பகல்ல கனவு காண்றான் அப்படின்னு சொல்லும்போது பகல்ல கனவு பார்க்குறானா கனவு காண்றானா? அதை பார்க்க முடியாது, காணத்தான் முடியும். அப்போ அந்த டைம்னா காண்றேன்னு தான் சொல்லுவோம். அதுக்கு தான் தக்கினவான்னு சொல்றது. அரு தவல் ஹீன தக்கினவா. அரு தவல் ஹீன தக்கினவா. அரு என்றால் அவன் என்ற அர்த்தம். இது நாங்கள் மரியாதை இல்லாமல் பேசுறது அல்லது நமக்கு நல்லா நெருங்கிய ஒருத்தரோட கதைக்கும் போது நாங்கள் இப்படி பயன்படுத்தலாம். அரு என்றால் அவன் என்ற அர்த்தம். தவல் என்றால் பகல், தவல் பகல், ஹீன என்றால் கனவு, ஹீன கனவு, தக்கினவா காண்கிறான், அவன் பகல் கனவு காண்றான்னு சொல்லும்போது அரு தவல் ஹீன தக்கினவா. இந்த தக்கினவாவுடைய இறந்த காலம் தெக்கா. தெக்கா என்றா கண்டேன் என்ற அர்த்தம். இது எந்த சந்தர்ப்பத்தில் நீங்கள் பயன்படுத்தலாம். நான் உங்களை கண்டன், நான் இந்த டிவியை ஏற்கனவே கண்டிருக்கிறேன், இந்த மனிதனை ஏற்கனவே கண்டிருக்கிறேன். அந்த கண்டேன் அப்படின்னு சொல்லும்போது தெக்கா என்று பயன்படுத்துவோம். உச்சரிச்சு பாருங்க, தெக்கா, தெக்கா. மங் ஒயாவ பேங்குவேதி தெக்கா. மங் ஒயாவ பேங்குவேதி தெக்கா. மங் நான், ஒயாவ உங்களை, மங் ஒயாவ நான் உங்களை, பேங்குவேதி, பேங்குவ என்றால் பேங்க், பேங்க்னா வங்கிக்கு நாங்கள் சொல்றது பேங்குவ அப்படின்னு சிங்களத்தில் சொல்றது. பேங்குவே என்றால் பேங்க்ல என்ற அர்த்தம். அப்போ தி என்னதுக்கு வந்திருக்குன்னு சொன்னால் நான் பேங்க்ல வச்சு கண்டேன்னு சொல்றேன் தானே. அந்த டைம்ல நாங்கள் மங் ஒயாவ பேங்குவே தி, அந்த தி வந்து வச்சுன்ற அர்த்தத்தை தந்திருக்குது இந்த இடத்துல. சரிதானே? மங் ஒயாவ பேங்குவேதி தெக்கா அப்படின்றால் நான் உங்களை பேங்க்ல வச்சு கண்டன் அப்படின்ற அர்த்தத்தை இது தரும். சரி, இப்போ அடுத்த சொல்ல என்னென்றால் பலனவா. பலனவா என்றால் பார்க்கறதுக்கு சொல்றது. மம ஹெமதாம டிவி பலனவா. மம நான், ஹெமதாம தினமும் அல்லது ஒவ்வொரு நாளும் அல்லது எந்த நாளும், தினமும் ஒவ்வொரு நாளும் எந்த நாளும். நாங்கள் இந்த மூன்று சந்தர்ப்பத்தில் நீங்கள் ஹெமதாமன்னு பயன்படுத்துங்க. மம ஹெமதாம நான் எந்த நாளும், டிவி பலனவா டிவி பார்ப்பேன், அதாவது நான் டிவி பார்க்கிறேன் என்ற சொல்கிற சந்தர்ப்பம் தான் இது.
மம டிவி பலனவாண்டா நான் டிவி பார்க்குறேன் அர்த்தம். அப்போ எந்த நாளும் தொடர்ந்து செய்கிற ஒரு விஷயத்துக்கும் இந்த பலனவா, இந்த நிகழ்காலத்தில் வரக்கூடிய பலனவா வந்து பலனவாண்டே வரும். அதாவது நேற்றும் பார்த்தேன், இன்றைக்கும் பார்க்குறேன், நாளைக்கும் பார்க்குறேன், இது டெய்லி செய்கிற ஒரு விஷயம். அந்த டைமில் நவாண்டு தான் கடைசியில் முடியும். மம ஹெமதாம டிவி பலனவா அப்படின்னா நான் தினமும் டிவி பார்ப்பேன் அர்த்தம். பார்ப்பேன்டா எதிர்காலத்தை குறிக்கல, இது டெய்லி செய்கிற ஒரு விஷயத்தை குறிக்குது. அப்போ நான் தினமும் டிவி பார்ப்பேன்னு சொல்லும்போது மம ஹெமதாம டிவி பலனவா என்ற அர்த்தத்தை இது தரும். சரி, இந்த பலனவாவுடைய இறந்த காலம் என்ன? பெலுவா. உச்சரிங்க, பெலுவா. பெலுவா. பெலுவாண்டா பார்த்தாச்சுன்னு அர்த்தம். யாராவது நம்மகிட்ட கேட்குறாங்க, ஒயா முனாத கரே, நீங்கள் என்ன செஞ்சீங்க அப்படின்னு கேட்குறாங்க. ஒயா முனாத கரே, நீங்கள் என்ன செய்தீங்க அப்படின்னு கேட்குறாங்க. அப்போ நீங்கள் சொல்லலாம் மம் பொத்த பெலுவா. மம பொத்த பெலுவா. மம நான், பொத்த புத்தகம், பெலுவா பார்த்தேன். அப்போ பலனவாவுடைய இறந்த காலம் பெலுவான்னு முடிஞ்சிருக்குது. மம பொத்த பெலுவா, நான் புத்தகம் பார்த்தேன். அப்போ இதுல இருந்து நாங்கள் பலனவான்ற ஒரு சொல்லும் பெலுவான்ற ஒரு சொல்லும் நாங்கள் என்ன செஞ்சிருக்கோம், படிச்சிருக்கிறோம். அடுத்ததான் நாங்கள் பார்க்கக்கூடிய ஒரு சொல் என்னென்றால் தெனவா. சொல்லுங்க, தெனவா. தெனவா. தெனவாண்டா ரெண்டு அர்த்தம் தரும். ஒன்று கொடுக்கிறதுக்கும் தெனவான்னு சொல்றது, அதே மாதிரி இன்னொருத்தர் நமக்கு தாராருன்னு சொன்னாலும் தெனவான்னு தான் சொல்றது. சரிதானே? சரி, இதுக்கு நான் ரெண்டு உதாரணத்தை நான் உங்களுக்கு சொல்றேன். இப்போ எயா மட்ட பொத்த தெனவா. எயா மட்ட பொத்த தெனவா. எயா அவர், மட்ட எனக்கு, பொத்த புத்தகம், தெனவா தருகிறார். எயா மட்ட பொத்த தெனவா, அவர் எனக்கு புத்தகம் தருகிறார். மங் எயாட்ட கேம தெனவா. மங் எயாட்ட கேம தெனவா. மம நான், எயாட்ட அவருக்கு, கேம தெனவா சாப்பாடு கொடுக்கிறேன். அப்ப சாப்பாடு கொடுக்கிறேன், கொடுக்கப்படுகிறது. இப்ப மம எயாட்ட பொத்த தெனவான்னு சொன்னா புத்தகம் கொடுக்கிறேன்னு அர்த்தம். மம எயாட்ட கேம தெனவா என்றால் நான் அவருக்கு சாப்பாடு கொடுக்கிறேன் அப்படின்ற அர்த்தத்தை இதை தந்திருக்குது. விளையாடு தானே? அப்ப தெனவாண்டா கொடுக்கிறதுக்கும் சொல்றது, யாராவது ஒருத்தர் நமக்கு தாராருன்னு சொல்றதுக்கும் சொல்றது, வாங்குறதுக்கு இல்லை. யாராவது ஒருத்தர் நமக்கு தருகிறார், யாராவது ஒருத்தர் ஏதோ ஒன்று தருகிறாருன்னு சொல்லும்போது தாராரு தாராங்க என்று சொல்லும்போது தெனவா என்று சொல்லி நாங்கள் பயன்படுத்தலாம். அதே மாதிரி நாம யாருக்காவது கொடுக்குறோம், வேற யாராவது யாருக்காவது கொடுக்குறாங்க, அந்த கொடுக்கிற சந்தர்ப்பத்திலையும் தெனவா என்று பயன்படுத்தலாம். சரி, தெனவாவுடைய இறந்த காலம் என்ன? துன்னா. உச்சரிங்க, துன்னா. துன்னா. அப்ப அவர் எனக்கு பேனா தந்தார் என்று சொல்லும்போது எயா மட்ட பேன துன்னா. எயா அவர், மட்ட எனக்கு, பேன பேனா, துன்னா தந்தார். எயா மட்ட பேன துன்னா, அவர் எனக்கு பேனா தந்தார். எயா மட்ட பேன துன்னா, அவர் எனக்கு பேனா தந்தார். அப்ப நான் அவருக்கு ஒரு ஐடியா கொடுத்தேன் என்று சொல்லும்போது மம எயாட்ட அதஹசக் துன்னா. மம நான், எயாட்ட அவருக்கு, அதஹசக் ஒரு ஐடியா, ஒரு கருத்து என்று சொல்லலாம். ஒரு ஐடியா அல்லது கருத்துன்னு சொல்லுங்க. ஒரு ஐடியா துன்னா கொடுத்தேன். மம எயாட்ட அதஹசக் துன்னா, நான் அவருக்கு ஒரு ஐடியா கொடுத்தேன். நான் அவருக்கு ஒரு ஐடியா கொடுத்தேன். மம எயாட்ட அதஹசக் துன்னா. அப்ப இந்த இடத்துல தினவான்ற ஒரு சொல் படிச்சிருக்கிறோம். அதே மாதிரி துன்னான்ற ஒரு சொல்லும் நாங்கள் படிச்சிருக்கிறோம். அடுத்ததான் நாங்கள் பார்க்க போற சொல் கியனவா. கியனவா அண்டா சொல்றதுக்கு நாங்க சொல்றது, சொல்றதுக்கு என்ன சொல்றது? கியனவா. එයා ලස්සන කතන්දරයක් කියනවා. එයා அவர், ලස්සන அழகான, கதந்தரையாக் ஒரு கதை, கதந்தர கதை, கதந்தரையாக் ஒரு கதை, கியனவா சொல்கிறார். එයා ලස්සන කතන්දරයක් කියනවා. அவர் அழகான கதை ஒன்று சொல்கிறார். அவர் ஒரு அழகான கதை சொல்றாருன்னு சொல்லும்போது එයා ලස්සන කතන්දරයක් කියනවා. அப்ப கியனவா என்று சொன்னா சொல்லப்படுகிறது அப்படின்றத அது தரும். சரி, மம ஒயாகின எயாட்ட கியூவா. இப்ப கியனவாவுடைய இறந்த காலம் என்ன? கியூவா. இப்ப கியூவா என்ற சொல்லுடைய ஒரு உதாரணம் நான் சொல்லியிருக்கிறேன் என்றால் மங் ஒயாகென எயாட்ட கியூவா. மங் நான், மங் நான், ஒயா கென உங்களை பற்றி, ஒயா என்றால் நீங்க, ஒயா கென என்றால் உங்களை பற்றி, கென வந்து பற்றி என்ற அர்த்தம் தரும். ஒயா கென உங்களை பற்றி, எயாட்ட அவரிடம், எயாட்ட அவருக்கு அல்லது அவரிடம்னு சொல்லலாம். எயாட்ட கியூவா சொன்னேன். மங் ஒயாகென எயாட்ட கியூவா, நான் உங்களை பற்றி அவர்கிட்ட சொன்னேன். நான் உங்களை பற்றி அவர்கிட்ட சொன்னேன்னு சொல்லும்போது மங் ஒயாகென எயாட்ட கியூவா. இந்த இடத்துல நாங்க கியனவா கியூவா என்ற ரெண்டு சொல் நாங்க படிச்சிருக்கிறோம். சரி, அடுத்ததை நாங்க பார்க்க போறது வட்டனவா. வட்டனவா அண்டா விழுத்துறதுக்கு நாங்க சொல்றது, அதாவது விழுறதுக்கு சொல்றல்ல, நாம ஏதாவது ஒன்றை விழுத்துறோம்னு சொல்லும்போது நாங்க வட்டனவா என்று சொல்லி சொல்ல நாங்க என்ன செய்வோம்? சொல்லுவோம். சரி, එයා මගේ ෆෝන් එක වට්ටනවා. එයා அவர், மகே என்னுடைய, ஃபோன் එක அதாவது ஃபோனை, ஃபோன்ன்றது இங்கிலீஷ் வசனம் அப்படின்றதுனால எக்கன்றது வந்திருக்கிறது. அப்போ ஃபோன் எக்க ஃபோனை, வட்டனவா விழுத்துகிறார். அவர் என் ஃபோனை விழுத்துறாருன்னு சொல்லும்போது එයා මගේ ෆෝන් එක වට්ටනවා. එයා அவர், மகே என்னுடைய, ஃபோன் එක ஃபோனை, வட்டனவா விழுத்துகிறார். එයා මගේ ෆෝන් එක වට්ටනවා. அவர் என் ஃபோனை விழுத்துறார். அவர் என் ஃபோனை விழுத்துறார். එයා මගේ ෆෝන් එක වට්ටනවා. அப்ப வட்டனவாவுடைய இறந்த காலம் வெட்டுவா. வட்டனவாவுடைய இறந்த காலம் என்ன? வெட்டுவா. மல்லி வீதுருவ வெட்டுவா. மல்லி தம்பி, வீதுருவ அதாவது கிளாஸ் குவளைக்கு நாங்கள் வந்துட்டு வீதுருவன்னு சொல்லுவோம். கிளாஸுக்கு நாங்கள் சொல்லுவோம், கிளாஸ்ன்னு எடுத்துக்கொள்ளுமே நாங்கள் கிளாஸை வெட்டுவா விழுத்திட்டான், அதாவது அவன் கிளாஸை விழுத்திட்டான்னு சொல்லும்போது ஏயா வீதுருவ வெட்டுவா. மல்லி வீதுருவ வெட்டுவா, தம்பி கிளாஸை விழுத்திட்டான். தம்பி கிளாஸை விழுத்திட்டான்னு சொல்லும்போது மல்லி வீதுருவ வெட்டுவா. அப்போ வட்டனவாண்டா விழுத்துறது, வெட்டுவாண்டா விழுத்தியாச்சுன்றதை தந்திருக்கும். அப்போ இந்த இடத்துல நாங்கள் படித்தது வட்டனவா வெட்டுவான்ற ரெண்டு சொல் நாங்கள் படிச்சிருக்கிறோம். இப்போ தானா விழுறது இருக்கு தானே, விழுகுது என்று சொல்றோம் தானே, விழுதுன்னு சொல்லுவோம். அதுக்கு நாங்கள் சொல்றது வெட்டனவா. வெட்டனவா, வெட்டனவான்னு சொன்னா விழுது என்று அர்த்தம். சரியா? மல்லி ஒயாகி பேக் එක වැටෙනවා. மல்லி தம்பி, ஒயாகி உங்களுடைய, பேக் எக்க, பேக்ன்றது இங்கிலீஷ் வசனம்ன்றதுனால ஒரு எக்க வந்திருக்குது. பேக் எக்கன்னு சொன்னா பேக்.
தம்பி உங்களுடைய பேக் விழுதுன்னு சொல்லும்போது மல்லி ஒயாகி பேக் එක වැටෙනවා. இது தானா நடக்குது. மல்லி ஒயாகி பேக் එක වැටෙනவாண்டா தம்பி உங்களுடைய பேக் விழுதுன்னு அர்த்தம். பஸ்ஸில் போகும்போது நாங்கள் என்ன செய்யலாம்? தம்பி உங்களோட பேக் விழுதுன்னு சொல்லும்போது மல்லி ஒயாகி பேக் එක වැටෙනවා. மல்லி ஒயாகி பேக் එක වැටෙනවා, தம்பி உங்களோட பேக் விழுது என்று சொல்லலாம். அப்போ விழுந்துட்டு என்று சொல்லும்போது வெட்டுனா என்று சொல்லலாம். வெட்டுனான்னு சொன்னால் இப்போ நான் விழுந்தாலும் வெட்டுனா தான், மாமா வெட்டுனா. அப்போ நான் விழுந்துட்டு தானே, சும்மா வேணுமென்று போய் விழலையே, தானா விழப்பட்டுட்டு ஏதோ ஒன்று நடந்து விழுந்துட்டோம் நாங்கள், அது தானா நடந்துச்சு. அந்த டைமில் வெட்டுனான்னு சொல்லலாம். உதாரணமாக மம ஈயே பாரே வெட்டுனா. மம ஈயே பாரே வெட்டுனா. மம நான், ஈயே நேற்று, பாரே வீதியில், பாறை என்றால் வீதி, பாரே என்றால் வீதியில் என்ற அர்த்தம். மம ஈய பாரே வெட்டுனா என்றால் நான் நேற்று பாதையில் விழுந்துட்டேன் அர்த்தம். சரிதானே? அப்போ மகே ஃபோன் එක වැටුණා என்றால் என்னுடைய ஃபோன் விழுந்துட்டுன்னு அர்த்தம். அப்போ விழுந்துட்டு விழுந்து முடிஞ்சா அது யாரா இருந்தாலும் எதுவாக இருந்தாலும் விழுந்துட்டுன்னு சொன்னா வெட்டுனா என்று பயன்படுத்தலாம். அப்போ இந்த இடத்துல நாங்கள் வெட்டெனவா வெட்டுனா என்ற ரெண்டு சொல் நாங்கள் என்ன செஞ்சிருக்கோம், படிச்சிருக்கிறோம். அடுத்ததை நாங்கள் பார்க்க போகிறது நட்டனவா. நட்டனவாண்டா டான்ஸ் பண்றதுக்கு நாங்கள் நட்டனவான்னு சொல்றது. சரிதானே? சரி, இந்த ஒரு சொல் ஒரு முக்கியமான ஒரு இடத்துல பயன்படுத்தப்படும். சரி, அது என்னன்றதை நாங்கள் பார்ப்போம். இப்போ நட்டனவான்னு சொன்னால் ஆடுறது. இப்போ சொல்லலாம் நங்கி ஹொந்தட்ட நட்டனவா. நங்கி தங்கை, ஹொந்தட்ட நன்றாக, ஹொந்த என்றால் நல்லம், ஹொந்தட்ட என்றால் நன்றாக என்று அர்த்தம். நங்கி ஹொந்தட்ட நட்டனவா என்றா ஆடுகிறாள், தங்கச்சி நல்லா ஆடுறாள் அப்படின்னு சொல்லும்போது நங்கி ஹொந்தட்ட நட்டனவா, தங்கை நன்றாக ஆடுகிறாள். நங்கி ஹொந்தட்ட நட்டனவா, நட்டனவாண்டா ஆடப்படுகிறதுன்னு அர்த்தம். அப்ப நட்டனவாண்டா ஆடுது. சரி, இப்போ இந்த நட்டனவாவுடைய இறந்த காலம் என்ன? நெட்டுவா. ஈயே மகுல் கெதர கட்டியம நெட்டுவா. ஈயே மகுல் கெதர, ஈயே நேற்று, மகுல் கெதர என்ற கல்யாண வீடு. கல்யாண வீடுக்கு நாங்கள் என்ன சொல்றது? மகுல் கெதர. கல்யாண வீடுக்கு என்ன சொல்றது? மகுல் கெதர. ஈய மகுல் கெதர கட்டியம நெட்டுவா. கட்டியமன்னு சொன்னா எல்லோரும் அர்த்தம். அங்க இருந்த எல்லோரும் அவங்களுக்கு நாங்கள் சொல்றது கட்டியம என்று சொன்னால் எல்லோரும் அர்த்தத்தை தரும். சரியா? ஈய மகுல் கெதர கட்டியம எல்லோரும் நெட்டுவா ஆடினார்கள். அப்ப ஆடி முடிஞ்சா நெட்டுவா என்று பயன்படுத்துவோம். அப்ப நடனவாண்டா ஆடப்படுகிறது, நெட்டுவாண்டா ஆடி முடிஞ்சுன்னு அர்த்தம். சரி, இப்போ நான் உங்களுக்கு சொன்னேன் தானே, இந்த நடனவாவுக்கு ஒரு முக்கியமான ஒரு இடத்துல பயன்படுத்துவாங்க, அது எந்த இடம்னு சொல்லி. சரி, இப்போ நாங்கள் பார்ப்போம். இப்போ தண்ணி கொதிக்க வச்சிருக்கிறோம், தண்ணி சூடாக்குறோம் நாங்கள். சரியா? நல்லா ஞாபகம் வச்சுக்கொள்ளுங்க. தண்ணி சூடாக்குறோம் தானே. தண்ணி சூடாக்கும் போது தண்ணி கொதிக்குது தானே. தண்ணி என்ன செய்யும்? கொதிக்கும். சூடாயின உடனே என்ன செய்யும்? தண்ணி கொதிக்கும். கொதிக்கிறதுக்கு நாங்கள் என்ன சொல்கிறோம் சிங்களத்தில்? கொதிக்கிறதுக்கு என்ன சொல்றது? கொதிக்கிறதுக்கு நாங்கள் சொல்றது வத்துர நடனவா. என்னது? வத்துர நடனவா என்றால் தண்ணி கொதிக்குதுன்னு அர்த்தம். அதாவது அந்த கொதிக்கும் போது தண்ணி டான்ஸ் பண்ணும் தானே, அதுக்கு தான் நாங்கள் சொல்கிறது வத்துர நடனவா என்று சொல்லி. சரிதானே? அப்போ இது ஒரு ஃபன்னியான ஒரு விஷயம். ஆனால் உண்மையான ஒரு விஷயம் என்னென்ன, அதாவது கொதிக்குதுன்னு சொல்லும்போது நடனவான்னு நீங்கள் என்ன செய்யலாம், பயன்படுத்திக்கலாம். தண்ணி டான்ஸ் ஆடுதுன்றது இல்லை இந்த இடத்துல அர்த்தம், தண்ணி கொதிக்குது அப்படின்னு சொல்கிறது தான் இதனுடைய அர்த்தம். சரி, இப்போ இந்த மீன் சமைச்சு வச்ச மீன் குழம்பு வச்சிருக்கிறாங்க. இப்போ மீன் குழம்பு கொதிக்குதுன்னு சொல்லும்போது மாலு நடனவான்னு சொல்லலாம்.
மாலு නටනවාண்டா மீன் டான்ஸ் ஆடுதுன்னு தானே அர்த்தம். அப்போ மீன் டான்ஸ் ஆடுது இல்லை இந்த இடத்துல, என்னது மீன் கொதிக்குதுன்னு சொல்லும்போது மாலு நடனவான்னு சொல்லி நாங்கள் என்ன செய்யலாம், பயன்படுத்தி கொள்ளலாம். ஒரு ஃபன்னாக இருந்துச்சு. ஆனால் உண்மையாக இதில் தகவல் என்னென்றால் கொதிக்குதுன்ற சந்தர்ப்பத்தில் நீங்கள் நடனவான்னு என்ன செய்யலாம், பயன்படுத்தி கொள்ளலாம். சரி, அடுத்தது பார்ப்போம். ඇති වෙනවා. ඇති වෙனவாண்டா என்ன அர்த்தம்? ඇති වෙනවා என்றால் ඇති என்றா போதும், வெனவாண்டா ஆகுது. அப்போ ඇති වෙனவான்னு சொன்னால் போதும் ஆகுதுன்றதுதான் டிரான்ஸ்லேஷன். ஆனால் இது ரெண்டு இடத்துல ஒரு விசேஷமாக பயன்படுத்தப்படும். முதலாவது ஏற்பட்டுச்சுன்னு சொல்றோம் தானே, ஏற்பட்டுச்சுன்னு சொல்லும்போது ඇති වෙනவான்னு சொல்லலாம். ஏற்படுதுன்னு சொல்லும்போது என்ன செய்யலாம், ඇති වෙනවා. මට ආසාවක් ඇති වෙනවාன்னு சொன்னால் எனக்கு ஒரு ஆசை ஏற்படுகிறது. මට ආසාවක් ඇති වෙනවා, எனக்கு ஒரு ஆசை ஏற்படுகிறது. මට ආසාවක් ඇති වෙනවා, எனக்கு ஒரு ஆசை ஏற்படுகிறது. இந்த ඇති වෙනවා இன்னொரு இடத்துல பயன்படுத்தப்படும். என்னன்னு சொன்னால் මේක මට ඇති වෙනවා அப்படின்னு சொன்னால் இது எனக்கு போதுமானதாக இருக்கும். இது எனக்கு போதுமானதாக இருக்கும். யாராவது நமக்கு ஏதோ ஒன்று தாராங்க சாப்பிட்றதுக்கோ இல்லை ஏதோ ஏதோ நிறைய விஷயங்கள் தாராங்க, அப்போ நிறைய இருக்குது அதில். அப்போ அந்த டைமில் මේක මට ඇති වෙනවා அப்படின்னு சொன்னால் இது எனக்கு போதுமானதாக இருக்கும் அப்படின்ற அர்த்தத்தை இது தரும். சரி, இப்போ இந்த ඇති වෙනவாவுடைய இறந்த காலம் என்னென்றால் ඇති උනා. ඇති වෙනවා ඇති උනාவா மாறி இருக்குது. ඇති උனான்னு சொன்னால் ஏற்பட்டுச்சு அப்படின்ற அர்த்தம் வரும். அதே மாதிரி போதுமானதாக இருந்துச்சு அப்படின்ற இந்த ரெண்டு அர்த்தத்தையும் தரும். சரி, ஏற்பட்டுச்சுன்றதுக்கு ஒரு உதாரணம் பார்ப்போம். මට ඔයත් එක්ක ආදරයක් ඇති වුණා. මට ඔයත් එක්ක ආදරයක් ඇති වුණා. මට எனக்கு, ඔයත් එක්ක உங்களுடன், ඔයත් එක්ක உங்களுடன், ආදරයක්, ආදරය என்று சொன்னால் அன்பு, காதல், இதுக்கு நாங்கள் ආදරයன்னு சொல்லுவோம். ආදරයක් என்றால் ஒரு காதல் அர்த்தம். அப்போ ආදරයක් ඇති වුණාன்னு சொன்னால் ஏற்பட்டுச்சு, எனக்கு உன் மீது காதல் ஏற்பட்டுச்சு அப்படின்னு சொல்லலாம். எனக்கு உன் மீது காதல் ஏற்பட்டுச்சு அல்லது எனக்கு உங்கள் மேலே ஒரு அன்பு ஏற்பட்டுச்சு அப்படின்னு சொல்கிற சந்தர்ப்பம். ரெண்டு சந்தர்ப்பம் இது, சரிதானே? ஒரு காதலியை பார்த்து நாங்கள் சொல்கிறோம் எனக்கு உன் மீது காதல் ஏற்பட்டுச்சுன்னு சொல்கிறோம். அதே மாதிரி நமக்கு மரியாதையான ஒருத்தர் இருந்தாங்கன்னு சொன்னால் அவங்கள்ட்டையும் இதே வசனம் நாங்கன்னு சொல்லலாம், எனக்கு உங்கள் மேலே ஏதோ ஒரு அன்பு ஒன்று வந்துட்டு அப்படின்னு சொல்லும்போது, எனக்கு உங்கள் மேலே அன்பு ஏற்படுகிறது ஏற்பட்டுச்சு அப்படின்னு சொல்லும்போது நாங்கள் මට ඔයත් එක්ක ආදරයක් ඇති වුණා. මට எனக்கு ඔයත් එක්ක உங்களோடு ආදරයක් ඇති වුණා, ஒரு அன்பு ஏற்பட்டுச்சு. இப்போ டிரான்ஸ்லேஷன் என்னது? எனக்கு உங்களுடன் அன்பு ஏற்பட்டுச்சுன்றதான் டிரான்ஸ்லேஷன். ஆனால் அதில் அர்த்தம் என்னன்னு சொன்னால் எனக்கு உங்கள் மீது ஒரு அன்பு ஏற்பட்டுச்சு அப்படின்னு சொல்கிற சந்தர்ப்பத்தில் මට ඔයත් එක්ක ආදරයක් ඇති වුණා அப்படின்னு சொல்லி நாங்கள் பயன்படுத்துவோம். சரி, இந்த இடத்துல நாங்கள் ඇති වෙනவான்ற ஒரு சொல்லும் ඇති උනා என்ற சொல்லும் படிச்சிருக்கிறோம். அடுத்ததாக நாங்கள் பார்க்க போகிறது පුරුදු වෙනවා. පුරුදු වෙනவாண்டா பழகிறதுக்கு நாங்கள் சொல்கிறது. මම වැඩ පුරුදු වෙනවා என்றால் நான் வேலை பழகிறேன். මම වැඩ පුරුදු වෙනවා, நான் வேலை பழகிறேன். ඔයා මොනවද කරන්නේ? நீங்கள் என்ன செய்கிறீங்க? මම වැඩ පුරුදු වෙනවා. මම වැඩ පුරුදු වෙනවා, நான் வேலை பழகிறேன்.
நான் வேலை பழகிறேன், மம வெட புருது වෙනවා. அப்ப நான் வாகனம் பழகிறேன்னு சொல்லும்போது மம வாகன புருது වෙනවා. මම වාහන පුරුදු වෙනවා. அப்ப நான் வாகனம் ஓட்ட பழகிறேன்னு சொல்லும்போது මම වාහන පදින්න පුරුදු වෙනවා. මම වාහන පදින්න පුරුදු වෙනවා. මම நான் வாகனம் பதின்னு செலுத்த அல்லது ஓட்டன்னு அர்த்தம். புருது වෙනවා பழகிறேன். මම වාහන පදින්න පුරුදු වෙනවා. நான் வாகனம் ஓட பழகிறேன். நான் வாகனம் ஓட பழகிறேன்னு சொல்லும்போது மம வாகன பதின்னு புருது වෙනවා. சரிதானே? ரைட். இந்த புருது වෙනவாவுடைய இறந்த காலம் என்ன? புருது உணா. புருது உணான்னு சொன்னா பழகிட்டுன்னு அர்த்தம். பழகி முடிஞ்சுன்னு அர்த்தம். சரியா? மேக்க மட்ட புருது உணா, இது எனக்கு பழகிட்டு. மேக்க இது மட்ட எனக்கு, புருது உணா பழகிட்டுது. மேக்க மட்ட புருது உணா இது எனக்கு பழகிட்டு. விளங்கிட்டா? மேக்க மட்ட புருது உணான்னு சொன்னா இது எனக்கு பழகிட்டு. மல்லி வாகன பதின்ன புருது உணா. மல்லி வாகன பதின்ன புருது உணா. தம்பி வாகனம் ஓட பழகினான். மல்லி வாகன பதின்ன புருது உணா. தம்பி வாகனம் ஓட பழகினான். தம்பி மல்லி வாகனம் வாகனைய ஓட பதின்ன புருது உணா பழகிட்டான். அதாவது தம்பி வாகனம் ஓட பழகிட்டான்னு சொல்லும்போது மல்லி வாகன பதின்ன புருது உணா. அப்போ புருது வேணவாண்டா பழகப்படுகிறதுன்னு அர்த்தம். புருது உணான்னு சொன்னா பழகியாச்சு, பழகி முடிஞ்சுன்ற அர்த்தத்தை இது தரும். சரி, நாங்கள் பத்தாவதாக பார்க்கக்கூடிய வினை சொல்ல என்றால் தங்கலனவா. தங்கலனவாவும் 2-3 இடங்களில் பயன்படுத்தப்படும். ஒன்று, அதாவது இப்போ நம்மட இந்த பிள்ளைகள் இருக்காங்க தானே, இந்த சின்ன பிள்ளைகள் இருப்பாங்க தானே, சின்ன பிள்ளைகள் சும்மா சுட்டி பண்ணி அங்கே இங்கே ஓடி தடமாறி கொண்டு இருப்பாங்க. அந்த டைமில் நாங்கள் சொல்லுவோம் தானே, தம்பி துடிக்காமல் இருன்னு சொல்லுவோம். அல்லது தம்பி கரைச்ச பண்ணாமல், அதாவது இந்த என்னது சுட்டித்தனம் பண்ணாமல் இருன்னு சொல்கிறது தானே. அது சுட்டித்தனம் இந்த ஓடு ஆடுறதுக்கு நாங்கள் சொல்கிறது விளைஞ்சு தானே, ஓடி ஆடி தெரியாமல் இரு அப்படின்னு ஒரு இடத்த இருன்னு சொல்கிறது தானே. ஓடி ஆடாமல் இருன்னு சொல்லும் போது நாங்கள் தங்கலன்ன தூ இன்னு மல்லி தங்கலனவான்னு சொன்னால் தம்பி தடமாறுறான் அல்லது அங்கால இங்கால ஓடுறான்னு சொல்லும்போது தங்கலனவான்னு சொல்லலாம். தங்கலனவான்னு சொன்னால் சும்மா இருக்கிறது இல்லை, ஏதோ ஒன்று செய்துட்டு இருக்கும்போது தங்கலனவான்ற ஒரு சொல்ல நாங்கள் என்ன செய்வோம், பயன்படுத்துவோம். ஸோ இந்த விஷயம் உங்களுக்கு விளங்கிருச்சு அப்படின்னு சொன்னால் கட்டாயம் எனக்கு என்ன செய்யுங்க, கமெண்ட் பண்ணும். அப்போ தங்கலுவா என்று சொன்னால் என்னது, ஆடி ஓடி தெரிஞ்சான்ன்ற அர்த்தம் அல்லது சுட்டித்தனம் பண்ணினான்ற அர்த்தத்தை இது தரும் தங்கலுவா என்று சொல்லி. அப்போ இப்போ நாங்கள் ஒரு வீட்டுக்கு நம்மட யாரோ ஒரு சொந்தக்காரர்களை கூட்டிகிட்டு போகிறோம், அவர் சும்மாவே இருக்கல, அதை செய்கிறாரு இதை செய்கிறாரு செஞ்சுக்கிட்டே இருக்கிறாரு, ஒன்றும் முடி ஒன்று இல்லை, அதாவது என்னது குழப்பம் பண்ணினாருன்னு சொல்லுவோம் தானே. அந்த டைமில் நாங்கள் சொல்லுவோம் මෙයා දැඟලුවා, මෙයා ඒ ගෙදර එක්කන් ගියා, මෙයාව මං ඒ ගෙදර එක්කන් ගියා, இவரை நான் அந்த வீட்டுக்கு கூட்டிட்டு போனேன். නිකන් හිටියේ නෑ, சும்மா இருக்கல, இவர் නිකන් හිටියේ නෑ, சும்மா இருக்கல, හොඳටම දැඟලුවා, நல்லா தடமாறினார், நல்லா சுட்டித்தனம் பண்ணினார், அந்த ஏதோ ஒரு குழப்பம் செய்தார்னு சொல்லும்போது தெங்கலுவா என்று சொல்லி நாங்கள் என்ன செய்யலாம், பயன்படுத்தலாம். அடுத்தது இன்னொரு விஷயம் இருக்குது. இந்த நட்டனவான்னு ஒன்று படிச்சிருந்த ஞாபகம் இருக்கா உங்களுக்கு? அதாவது இந்த கொதிக்குதுன்னு சொல்லும் போக்குள்ள வந்துட்டு நட்டனவான்னு சொல்லி பயன்படுத்துன்னு தானே. இந்த தங்கலனவான்ற சொல்ல சில இடங்கள்ல சிங்கள இடங்கள்ல பயன்படுத்துவாங்க. என்னென்றால் தங்கலனவா, என்ன மாலு தங்கலனவான்னு சொன்னால் மீன் துடிக்குதுன்னு அர்த்தம். மீன் துடிக்குது, அதாவது மீன் தொட்டிக்குள்ள மீன் துடிக்குதுன்னு அந்த டைம்ல மாலு தங்கலனவான்னு சொன்னால் மீன் துடிக்குதுன்னு அர்த்தம். சரிதானே? அப்போ மீன் இந்த சமைச்சு வச்சிருக்கிறோம் தானே, சமைச்சு வச்சிருக்கும் போது அந்த டைமில் கொதிக்குது, அந்த டைம்லையும் நாங்கள் මාළු දඟලනවා என்று சொல்லி நாங்கள் என்ன செய்யலாம், பயன்படுத்திக் கொள்ளலாம். ஸோ இந்த இடத்துல நாங்கள் දඟලනවා දැඟලුවාன்ற ஒரு விஷயத்தை படிச்சிருக்கிறோம். சரி, இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்கும் அப்படின்னு நினைக்கிறேன். பிடிச்சிருந்தா நீங்கள் லைக் பண்ணுங்கள். இந்த வீடியோ யார் யாருக்கெல்லாம் பிரயோசனப்படுமோ அவங்க எல்லாருக்கும் இந்த வீடியோ ஷேர் பண்ணிக்கொள்ளுங்க. உங்களோட கருத்துக்கள் என்ன இருக்குதோ அதை கட்டாயம் கமெண்ட் பண்ணுங்கள். அதே மாதிரி இந்த வீடியோ எல்லாருக்கும் ஷேர் பண்ணிக்கொள்ளுங்க. நீங்கள் இந்த வீடியோவை நிறைய பேருக்கு ஷேர் பண்ணி வியூஸ் அதிகமாக வரும்போது நானும் இன்னும் வீடியோக்களை தயாரிக்கிறதுக்கு முன் வருவேன். ஸோ அடுத்த வீடியோ சந்திப்போம். அனைவருக்கும் வணக்கம். සියලු දෙනාටම ආයුබෝවන්. Signing off.